Namathu Zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் இந்த ரோடு போடுறவங்க, மேம்பாலம் போடுறவங்க, கான்ட்ராக்டர் எடுத்து நடத்துகிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சீட்டு கொடுக்கணும், மாநகராட்சியில் சீட்டு கொடுக்கணும், மேயர் ஆக்கணும், அல்லது வந்து சட்டமன்ற தொகுதியில் வாய்ப்பு கொடுக்கணும், நாடாளுமன்ற தொகுதியில் வாய்ப்பு கொடுக்கணுங்கிற வேலைகளை edappadipalanichami செய்யும் பட்சத்தில் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த பகுதியில் அது மாதிரி நிறுத்துகிறாங்களோ அந்த பகுதியில் படுதோல்வி அடையும், மாற்று கருத்து இல்லை. இப்போ மணப்பாறை நகராட்சியில் நகர்மன்றத்தை கைப்பற்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக வேலை பார்த்த வெங்கடாசலம் ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் KN நேருவை அடிக்கடி சென்று அதிமுக கட்சி கொடி கட்டி கொண்டு பார்த்த சம்பவங்கள்லாம் இருக்கு. பல சம்பவங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சொல்றாங்க. திருச்சி மாநகர பகுதியிலே சொல்றாங்க, மணப்பாறையிலே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் திருச்சியில் இந்த பகுதியில் எப்படி இருக்குதோ அதே போல தான் தஞ்சாவூர் பகுதியிலையும் கட்சிக்கு துரோகம் செய்கிற வேலைகளை வெங்கடாச்சலம் செய்கிறார் மணப்பாறை பகுதியிலானா அதே போல சரவணன் செய்கிறாரா என்ற ஒரு ஐயப்பாடும் இருக்கு. அவரை பற்றின அதிக செய்திகள் நமக்கு உள்ள வரல, ஓரளவு செய்தி வரும்பொழுதே நமக்கு தலை இருக்கிறது போது. அப்போ இந்த செய்திகளெல்லாம் நம்ம வெளியிடுகிற பொழுது நம்மள்கிட்ட ஃபோன் பண்ணி மிரட்டுறது, உருட்டுறது, இந்த வேலையெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து உயிர் மயிருக்கு சமான பொடா மயிருண்டு போயிடுவோம். எவனுக்கும் அஞ்சுகிற பழக்கம் நமக்கு கிடையாது. யார்ட்டையும் போய் சோத்துக்கு கையை கட்டி நிற்க போகிறோமா என்ன? ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சரவணன் என்ற ஒரு நபரால் அந்த பகுதியில் கட்சி வீழ்ச்சி அடையுதா வளர்ச்சி அடையுதா அப்படிங்கிறத அடுத்த கட்டமாக நம்ம செய்தி வெளியிடுவோம். இப்போ தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் சரவணன் சம்பந்தப்பட்டவங்களுக்கு சீட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்? வெற்றி பெறுமா? வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஆனால் ம. சேகர் பேரூராட்சி தலைவராக இருக்கக்கூடிய, ஒரத்தநாடு பேரூராட்சி தலைவராக இருக்கக்கூடிய ம. சேகர் அவர்களுக்கு இந்த நாடாளுமன்ற தொகுதியில் வாய்ப்பு கொடுக்கணும்னு பல பேர் சொல்கிறாங்க. அவருடைய கணக்கு என்னன்னா, வைத்தியலிங்கத்தை நம்ம வீழ்த்தணும், வைத்தியலிங்கத்துக்கு எதிராக நம்ம அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போய் அவர் வந்து சிறப்பான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். மாற்று கருத்து இல்லை. உண்மையாகவே ம. சேகர் பழகுவதில் குழந்தை மாதிரி. நம்ம ஒரு முறை தான் அவர்கிட்ட பார்த்து பேசியிருக்கோம் என்ன, ஆனால் நல்ல மனிதர், நல்ல ஒரு உழைப்பாளி, மாற்று கருத்து இல்லை. வைத்தியலிங்கத்தை அந்த தஞ்சாவூர் பகுதியில் வீழ்த்தக்கூடிய வலிமையும் வல்லமையும் யாருக்கிட்ட இருக்குன்னா அது ம. சேகர். அவர் அமமுகவிலேருந்து வந்தார். ஒரு பேரூராட்சி தலைவர் தான் அமமுகவில் இருந்தார். டிடிவி தினகரனுடைய அரசியல் பிடிக்காமல் உழைத்தவர்களை சரியாக மதிக்க மாட்டார் என்பதை உணர்ந்து கொண்டு அவர் வந்து அதிமுகவுக்கு வந்துட்டதா சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு வந்து இல்லை இல்லை, டிடிவி தினகரன்ட்ட பல கோடி ரூபா பணத்தை ஆட்டையை போட்டுட்டு அவர் வந்துட்டாரு அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. நம்ம இன்னும் கூடுதலாக விசாரித்து பார்க்கும்போது ம. சேகர் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் பணபலத்திலையும் எதுலையும் குறைச்சலான கிடையாது. மக்கள் செல்வாக்கு உள்ளவர், நிச்சயமாக அப்படி செய்திருக்க மாட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. எது எப்படியோ தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்த முறை மா சேகருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இல்லைன்னா மா சேகர் யாருக்கு கையை காமிக்கிறாரோ அவருக்கு சீட்டு கொடுக்கணும். அப்போ தான் மா சேகர் களத்தில் இறங்கி கண்டிப்பாக வேலை பார்ப்பார். நாடாளுமன்ற தொகுதியில் திருச்சியில் தஞ்சாவூரில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் முயற்சி பண்ணலாம். ஏன்னா தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் அவர்கள் கடுமையாக மக்கள் பணி செய்கிறவர் என்பதை தாண்டி கல்யாணம், காது குத்து எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அவர் போயிடுவார். இல்லைன்னா அண்ணன் ராஜகுமார் போயிடுவாங்க. அப்படி போக முடியாத ஒரு சூழல் வந்துச்சுன்னா கட்சிக்காரங்கள்ட்ட ஒத்து அப்பா அந்தப்பா உங்கள் அப்பா செத்து போட்டாங்களா, உங்கள் அம்மா செத்து போட்டாங்களா, ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துடுச்சா, வளகாப்பா, காது குத்தா, போப்புனித நீராட்டு விழவா, அவங்களால இயன்ற தொகைங்கிறத விட 5000 10,000 பணம் போய் ஏதோ ஒரு செலவுக்கு, ஒரு மண்டப செலவுக்கோ ஒரு சாப்பாடு செலவுக்கோ ஏதோ ஒரு தொகையை கொடுத்து விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் மீது 1000 வன்மமாக பேசலாம், ஏன்னா அது வேறு. ஆனால் மீண்டும் எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொன்னாலும் கூட அதற்கு ஏற்றார் போல ஒரு வலுவான வேட்பாளர் நாடாளுமன்ற தொகுதியில் தஞ்சாவூரில் அமைக்கணும்னா அது மா சேகர் அவர்களுடைய ஆலோசனைப்படி ஒரு நல்ல வேட்பாளர் முடிஞ்சவர்களையும் மா சேகரே அமைக்கலாம். இல்லை என்று சொன்னால் அங்கு அவர் கையை காமிக்கிறவருக்கு சீட்டு கொடுத்தா நாடாளுமன்ற தொகுதியில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி என்பது மிகவும் வித்தியாசமான நாடாளுமன்ற தொகுதி. தஞ்சை ராஜராஜ சோழன் இருக்கக்கூடிய அந்த பெரிய கோயில் இருக்கிற அந்த பாரம்பரியமிக்க அந்த தஞ்சாவூர் தஞ்சை மண்டலத்திற்கு ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வேணும்னு அதிமுகவில் நினைச்சாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற மா சேகருடைய அவர் கையை காமிக்கிற ஆளுக்கு வந்து சீட்டு கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பூதலூர், திருக்காட்டுப்பள்ளி, திருவையாறு, தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை இன்னும் பல்வேறு பகுதிகளில் நம்ம விசாரிக்கும் பொழுது மா சேகருக்குன்னு தனிப்பட்ட முறையில் மக்கள் செல்வாக்கு இருக்குது. நிச்சயமாக அவர் கையை காமிக்கிறவருக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தஞ்சாவூர் தொகுதியில் அமமுகவுக்கும் சீட்டு கிடைக்கலாம், கார்த்திகேயன் போட்டியிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஒரு வழக்கறிஞர், சிறந்த ஒரு கட்சி செயல்பாட்டுக்குரியவர், அவர் போட்டியிட்டால் நிச்சயமாக எஸ்.எஸ். பழனிமாணிக்கம் வெற்றி பெற்று விடுவார். ஓட்டை பிரிக்கக்கூடிய நிலைமையும் வரும். அதே நேரத்தில் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கார்த்திகேயன் சிறப்பாக செயல்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குறைஞ்சபட்சம் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் இப்படியான ஒரு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்கிறாங்க. மா சேகர் யாரு கையை காமிக்கிறாங்களோ அவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும், இல்லைன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிடும். திருச்சியில் எப்படி வெங்கடாச்சலம் ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம், அதுபோல் தஞ்சாவூர் பகுதியில் சரவணனோ இன்னும் வேறு யாரோ எஸ்பி வேலுமணியோ அல்லது தங்கமணியோட ஆட்களோ வேற யாராவது அது மாதிரி களத்தில் இறக்குனாங்கன்னா நிச்சயமாக தோல்வியடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இந்த கட்டுமான பொருட்கள், ரோடு போடுறவன், மேம்பாலம் கட்டுறவன்லாம் மனசாட்சிக்கு விரோதமாக தரமற்ற சிமெண்ட் போட்டு சாலை போடுறாங்க, மேம்பாலம் போடுறாங்க. ஆக அந்த மனசாட்சிக்கு விரோதமாக கோடிக்கணக்கில் பணம் எடுக்கிறவங்க கோடிக்கணக்கில் பணத்தை போட்டு பணத்தை எடுக்கணும்னு தான் நினைப்பாங்களே தவிர தரமான அரசியலே மக்கள் பணிகளை செய்ய மாட்டாங்க. இப்போ திருச்சியில் திருநாவுக்கரசு சரியான மக்கள் பணி செய்தாரானா செய்யலை. அதுபோல் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் திருநாவுக்கரசு போல் எஸ் பழனிமாணிக்கம் இருந்தாரானா கிடையாது. அவர் தொடர்ந்து இந்த தெருவில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியம், 5வது வார்டில் இருக்க சுப்பிரமணியம், ராமசாமி யார் என்னன்னு அவங்களுக்கு எல்லாமே பேர் பட்டியல் இருக்கும். இவங்களுக்கு இந்தந்த காலகட்டத்தில் தீபாவளி, பொங்கல்னு எல்லாமே செய்ய வேண்டியவைகளை தரமாகவும் சிறப்பாகவும் செய்து விடுவார் எஸ் பழனிமாணிக்கம். ஆகையினால அவர் மீண்டும் வெற்றி பெறுவதற்கான தொடர் வெற்றி நாயகனாக இருக்கார். டிஆர் பாலு அவரை வீழ்த்துவதற்கு எல்லா வேலைகளையும் இந்த தடவை உள்குத்து வேலைகளை கடுமையாக செய்வார், நிச்சயமாக செய்வார், மாற்று கருத்து இல்லை. அதையும் மீறி அவர் வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அவருடைய சேவை, மக்களுடைய சேவை, இரண்டாவது கல்யாணம் காது ஊற்றி எந்த விசேஷத்துக்கும் போயிடுறாருங்கிறது தான். மா சேகரும் அதே போல மக்கள் சேவை செய்யக்கூடிய நல்ல சிறந்த பண்பாளர். தமிழ்நாடு முழுக்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஒரு பேரூராட்சி தலைவர் மாசேகர் வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அது அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கை பொறுத்து தான் இருக்கிறது. அதனால தான் சொல்கிறோம், மாசேகர் யாரை கையை காமிக்கிறாங்களோ அவங்களுக்கு நாடாளுமன்ற தொகுதியில் தஞ்சாவூரில் சீட்டு கொடுத்தா நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி இலக்கை நோக்கி பாதி வைக்கிறனா வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா மூணாவது இடத்தை நோக்கி தான் போகும். நிச்சயமாக அப்படித்தான் நடக்கும். சிறந்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். நீங்கள் பாட்டுக்கு ரோடு போடுறவன், அதை போடுறவன், இதை போடுறவன், மனசாட்சி இல்லாமல் பண்ணுறவனுக்கு திருச்சியில் ஒருத்தர் இருக்கார், அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு சீட்டு கொடுத்தா நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இடத்துல தோல்வியை சந்திக்கும். மாசேகர் கையை காமிக்கிறவங்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாடாளுமன்ற தொகுதியில் சீட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத தஞ்சாவூர் பகுதியிலிருந்து நமக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பல நிர்வாகிகள் நமக்கு தொடர்பு கொண்டு தகவல் சொல்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாசேகர் கையை காமிக்கக்கூடியவருக்கு நாடாளுமன்ற தொகுதியில் சீட்டு கொடுப்பாங்களா, அல்லது இதுபோல் டெண்டர் எடுக்கிறவங்களுக்கு மேம்பாலம் இது ரோடு தரமற்ற முறையில் ISO தரச்சான்று உள்ள பொருட்கள் கொண்டு கட்டாமல் தரம் குறைவாக இருக்கக்கூடிய பொருட்கள் கொண்டு 20 வருஷம் வரக்கூடிய ரோடை 5 வருஷத்தில் 3 வருஷத்தில் வீணாக போகிறது மாதிரி ரோடு போடுறவங்களுக்கு சீட்டு கொடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிக மிக படுதோல்வி அடையக்கூடிய வேலைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யுமா, அல்லது மாசேகர் கையை காமிக்கிற ஆளுக்கு சீட்டு கொடுக்குமா, என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் பல்வேறு செய்திகளை காண Namathu Zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். தஞ்சாவூர் பகுதியிலே சரவணுடைய செயல்பாடு, மாசேகரோட செயல்பாடு, இன்னும் கூடுதலாக அது பற்றின செய்திகள் என்ன என்பதை நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கிறோம். காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.